ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான்.
மனுஷன் பிறரிடத்திலே பேசுகிறதற்கு அடுத்த காரியங்களிலே அவர்களை இரண்டு விதமாக இந்த வசனம் பிரித்து காண்பிக்கின்றது. தன் உள்ளத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் சொல்லக்கூடாதவர்களிடத்திலெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறவனை மூடன் என்றும், பிறனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது தனக்குள்ளிருந்து சிலவற்றை சொல்ல வேண்டும் என்று ஞாபகம் வந்தாலும் அவைகளை பின்னுக்கு அடக்கி வைக்கிற மனுஷனை ஞானி என்றும் இந்த வசனம் சொல்லுகின்றது. இந்த வசனம் பிறரை குறித்து தீர்ப்பு செய்கிறதல்ல, நம்மை குறித்து நிதானித்து ஒரு முடிவுக்கு வர செய்கிறதா இருக்கின்றது. நாம் அநேக நேரங்களிலே சொல்லக்கூடாதவற்றை சொல்லக்கூடாதவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றோம். சில காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் மட்டும் அடக்கி வைக்க வேண்டியதா இருக்கும். ஆனால் நாம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே வேறொருவரிடம் சொல்லிவிடுகின்றோம். அது மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறினதையும் நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்திருப்போம். எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் சொல்ல முடியாது. நண்பர்களானாலும் அவர்களிடத்தில் சொல்லத்தக்க காரியங்கள் உண்டு, அதைத்தான் அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். சில மனுஷர்களை குறித்து நாம் அறிந்திருக்கின்ற காரியங்களை அவர்களுக்கு பிடிக்காதவர்களிடத்திலோ வேறொருவரிடத்திலோ நாம் வெளிப்படுத்தி காண்பிப்பது தவறான செயலாக மாறிவிடும். நம்முடைய வாயிலிருந்து ஒரு காரியம் வெளியே புறப்பட்டதானால் அந்த வார்த்தைகளை நம்மால் திரும்ப எடுக்க முடியாது. ஆகவே நம்முடைய பேச்சிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களாய் இருக்கும்போது பேசின பேச்சுக்கள் ஒருவருக்கொருவர் பிரிவினையோ பகையோ ஏற்பட்ட போது மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு அடிநாதமாக மாறி இருந்ததை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவித்திருக்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய உள்ளம் யாரை வெறுக்கிறதோ அவர்களை குறித்து தான் பிறரிடத்திலே பேசுகிறதற்கு மனம் முற்படும். ஆனால் நம்முடைய உள்ளத்தை நாம் கட்டுப்படுத்தி வேண்டாத நபர்களையோ வேண்டாத காரியங்களையோ பேசுகிறதை தவிர்க்க வேண்டும். உள்ளத்திலே அவைகள் எப்படியாகலும் சொல்ல வேண்டும் என்கிற உணர்வுகள் மேற்பட்டாலும் அவைகளை நாம் அடக்கி வைக்க வேண்டும். அதுதான் இந்த வசனம் நமக்கு காட்டக்கூடிய நல்ல வழியாக காணப்படுகின்றது. புத்தியீனமாக சொல்லிவிட்ட காரியங்கள் நமக்கு அவமானமும் வெட்கமும் நிந்தையும் பகையுமாக மாறிவிடுகின்றது. ஆகவே வார்த்தைகளில் மிகவும் கவனமாக காணப்படுவோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய உள்ளம் ரகசியங்களை காக்கிற உள்ளமாக இருக்கட்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் கட்டுப்பாடுள்ளவைகளாய் காணப்படட்டும். நம்முடைய உள் எண்ணங்களை நாமே அடக்கி ஆளக்கூடியவர்களாய் காணப்படுவோம். மூடர்களாக மாறுவதை காட்டிலும் ஞானவான்களாக வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அன்றாட வாழ்க்கையிலே வேண்டாதவைகளை வேண்டாத இடத்தில் பேசாமலும் தேவையானவைகளை மட்டும் பேசும்படிக்கும் எங்களுக்கு நாவடக்கத்தை தரும்படி ஜெபிக்கிறோம். உள்ளத்திலிருந்து எழும்பக்கூடிய எண்ணங்களையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். ஞானிகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.